Hello friends, welcome to little desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஆரோக்கியமான இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். mudakathan keerai idly எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் முடக்கத்தான் கீரையோட கொஞ்சம் பயன்களையும் தெரிஞ்சுக்கலாம். mudakatran keerai முடக்குவாதத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மூட்டு வலி, கை கால் வலிகளுக்கு மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்கும் கூட இந்த கீரை ரொம்பவே நல்லது. அதிகப்படியான வாயு தொந்தரவு இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி சேர்த்துக்கலாம். உடம்புல இருக்க தேவையில்லாத வாயுவை வெளியேற்றுறதோட அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். சளி இருமலுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கவும் இந்த கீரையை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, மூல நோய் இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி சேர்த்துக்கலாம். நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இந்த கீரையை வதக்கியோ இல்லை சூப் மாதிரியோ இல்லை இந்த மாதிரி இட்லி தோசையாவோ சாப்பிடும்போது நமக்கு சின்ன வயசுலேயே ஏற்படுற முழங்கால் மூட்டு வலியை நம்ம தடுக்கலாம். நான் இன்றைக்கி mudakatran keerai idly செய்ய 2 கையளவு முடக்கற்றான் கீரையை 2-3 வாட்டி தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவு கீரையை சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இதை நம்ம ரெகுலராக ஆட்டுற இட்லி மாவு கூட சேர்த்து கலந்துக்கலாம். நான் இந்த விழுதை ஒரு அரை கிலோ இட்லி மாவோட சேர்த்து கலந்துக்கிறேன். இந்த மாவு எனக்கு ஒரு 15லேருந்து 16 இட்லி வரைக்கும் வருங்க. கீரை நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அதுக்கு அளவான மாவோட சேர்த்து கலந்துக்கலாம். இந்த இட்லி பேட்டரை நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மாவு நல்லா கலந்ததும் நம்ம ரெகுலராக எப்பயும் இட்லி செய்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாவில் நம்ம தோசையும் ஊற்றிக்கலாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவே வந்ததுங்க. இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஆரோக்கியமான நல்லா டேஸ்டான mudakatran keerai idly தயாராகிருச்சு. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற சட்னி சாம்பாரோட சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.